மத்திய அரசின் தவறான பொருளாதார கொள்கையால் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் கோவை மாவட்டத்தில் நூற்பாலைகள் நலிவடைந்து வருவதாக தொழில்துறையினர் வேதனை தெரிவித்துள்ளனர். கோவை மற்றும் திருப்பூரில் தயாரிக்கப்படும் ஆயத்த ஆடைகள் மற்றும் பின்னல் ஆடைகள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் மத்திய அரசின் தவறான ஜவுளி கொள்கையால் மூலப்பொருளான பருத்தி விலை சர்வதேச விலையை விட கிலோவுக்கு 14 முதல் 20 ரூபாய் வரை அதிகமாக உள்ளதாகவும் இது பெரு வணிக நிறுவனங்களுக்கு சாதகமாக இருப்பதாகவும் நூற்பாலை உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இறக்குமதியாகும் பாலியஸ்டர், விஸ்கோஸ் உள்ளிட்ட செயற்கை நூலிழைகள் மீதான வரி விதிப்பும் தங்களை சர்வதேச அளவில் போட்டி போட முடியாதபடி நலிவடைய செய்வதாக அவர்கள் கூறினர்.
பருத்தி இறக்குமதி வரிங்க சர்வதேச விலையை விட நாங்கள் 15% வந்து பருத்தி அதிக விலை கொடுத்து நாங்கள் இங்கே இந்தியாவில் நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம். இறக்குமதி வரி 11% போகிறதுனால நாங்கள் மற்ற நாடுகள்லேருந்து தரமான முதல் தரமான பருத்திகளை எங்களால் வாங்க முடியல. வாங்கினாலும் அந்த விலை எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, அந்த விலைக்கு கிடைக்கிறது இல்லை. QCO BI சட்டம் 2 சட்டங்களை எங்களுக்கு விதித்ததுனால சர்வதேச விலையில் பாருங்கள், விஸ்கோஸ் ஆகட்டும் பாலிஸ்டர் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 28 ரூபா வரைக்கும் அதிக விலை கொடுத்து தான் நாங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த உற்பத்தியாளர்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கிட்டு வரோம்.
வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளுக்கு பருத்தி, செயற்கை நூலிழைகள் சர்வதேச விலைக்கு கிடைப்பதால் அந்நாட்டு ஜவுளி உற்பத்தியாளர்கள் குறைந்த விலைக்கு ஆடைகளை தயாரித்து உலக அளவில் போட்டி போடுவதோடு இந்தியாவுக்குள்ளேயும் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்படுவது தங்களை பாதிப்படைய செய்வதாக ஜவுளித்துறையினர் கூறுகின்றனர்.
மத்திய அரசாங்கம் இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர் என்பதை ரத்து செய்து இந்த மூலப்பொருட்கள் பாலிஸ்டர், விஸ்கோஸ் தங்குதடையின்றி வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய அனுமதித்தால் மட்டுமே இந்திய அரசின் $100 பில்லியன் என்ற ஏற்றுமதி இலக்கை எளிதாக அடைய முடியும்.
செயற்கை நூலிழைகள் மீதான வரி விதிப்பு நீக்கப்பட்டு சர்வதேச விலைக்கு பருத்தியும் கிடைத்தால் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்ற இழந்த பெருமையை கோவை மீண்டும் பெறுவதுடன் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வும் மலரும் என நூற்பாலை உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.